ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக சார்பாக போட்டியிட்ட கலைஞர் தோற்கடிக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் நம்ம வ வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு கலைஞருக்கு வந்து தெரிய வருது. அப்போ அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக டாஸ்மாக ஒழிப்பேன், மதுவிலக்கை அமல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. ஆனால் அந்த இடத்துல வந்து உதய் வந்து பேசுனது வந்து ரொம்ப வந்து ஒரு சர்வாதிகாரமாகவும் இது மாதிரி தான் தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது. நம்ம வரவே மாட்டோம் அப்படின்னு தெரியும் போது என்ன வேணாலும் சொல்லலாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் அதை நிறைவேற்றுவோமா? சப்போஸ் நம்ம வரமாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன வேணும் என்னென்னமோ சொல்லிட்டோம் தேர்தல் வாக்குறுதியாக, சரிங்களா? சப்போஸ் வந்துட்டா அதை நிற செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம நினச்ச இடத்துக்கு வந்தாச்சு, இனிமேல் மற்றதெல்லாம் பார்த்துக்கிடலாம். நாம் பத்து வாக்குறுதியில் ரெண்டு வாக்குறுதி வந்து செய்யக்கூடியதாக இருக்கும், ரீசனபுளாக இருக்கும். அதை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அதை வச்சு நம்ம தொண்டர்கள் வந்து முட்டு கொடுத்துக்குருவாங்க. நம்ம அதை வச்சு நம்ம அடுத்த எலெக்ஷனை சந்திச்சுக்கிடலாம். நம்ம பத்தில் ரெண்டு மட்டும் செஞ்சால் போதும், மற்றது செய்யக்கூடியதாக இருந்தாட்டாலும் நம்ம வரப்போகிறது கிடையாது. சப்போஸ் வந்துட்டு நம்ம பார்த்துக்கிடலாம். நம்ம சி சிஎம் ஆகிட்டா, நம்ம பிஎம் ஆகிட்டா நம்ம அப்போ என்னத்தை வேணாலும் பார்த்துக்கலாம்லங்க. அப்போ நான் இது சொல்லவே இல்லை, நான் இப்படி சொல்லலை அப்படி சொன்னேன் அப்படின்னு. நான் பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுவோம்னு சொல்லலை, போடுற அளவுக்கு மீட்டு கொண்டு வருவேன், ம இதெல்லாம் லாரி லாரியாக பணத்தை கட்டி கொண்டு வருவேன் அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல. அந்த மாதிரி தான் வந்து இந்திய அரசியல் வந்து போய்கிட்டு இருக்கு. கோபி சுதாகருடைய பரிதாபங்கள் சேனல் மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் அப்படின்னு சொல்லிட்டு பரிதாபங்கள் சேனல் ஆரம்பித்து கண்டினியூஸாக வீடியோ போடலாம், நல்லா வியூஸ் போகும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் வந்து இந்த கட்சிகள் எல்லா கட்சியுமே தான் சொல்கிறேன், அவங்க கொடுக்குற தேர்தல் வாக்குறுதிகள் வந்து பயங்கரமாக இருக்குது. இந்த வீடியோ வந்து டிஎம்கே விமர்சனம் பண்ணிலாம் இல்லை, டிஎம்கே ஒரு எக்ஸாம்பிளாக வச்சு ஒரு தெரிஞ்சதை வந்து உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக. இன்னும் ஒன்று வந்து இந்த நியூஸ் டிஎம் சேனலில் சொன்னாங்கல்ல, அதாவது வந்து எப்படின்னா, நீங்கள் அந்த சேனல் பார்க்கலைன்னா அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா வந்து அண்ணன் தானே கண்டென்ட் கொடுக்குறாரு, அதனால தான் நாங்கள் பண்ணுறோம் அப்படிங்கிறது மாதிரி சொல்கிறாங்க. அதாவது சீமான் அண்ணன் கண்டென்ட் கொடுக்குறாப்புல, அதனால நாங்கள் வீடியோ போடுறோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது ஒருத்த ஒரு அரசியல்வாதியவோ ஒரு கட்சியவோ நம்ம விமர்சனம் பண்ணி போடலை, அவங்க வந்து கண்டென்ட் கொடுக்குறாங்க, நம்ம பண்ணுறோம், சரிங்களா? அவங்க தான் நம்மளை வந்து பேசுறதுக்கு வீடியோ போடுறதுக்கு கண்டென்ட் கொடுக்குறாங்க. ஒரு காமெடி கண்டென்ட்டோ இல்லை ஒரு கருத்து உள்ள கண்டென்ட்டோ அவங்க கிரியேட் பண்ணுறதுக்கு ஒரு உந்துகோலாக இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அந்த மாதிரி தான் யாருமே வந்து சீமான விமர்சனம் பண்ணியோ என்டிகேவை வந்து எதிர்த்தோ வந்து வீடியோ போடணுன்ற அவசியம் கிடையாது. அவங்க கண்டென்ட் கொடுக்குறாங்க, இது சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்குறோம், சரிங்களா? இங்கே அதிகமாக ஃபேக் நியூஸும் கதைகளும் தான் அவிழ்த்து விடப்படுது. அந்த மாதிரி இருக்கும்போது வந்து நமக்கு எது சரின்னு தோணுதோ அதை வந்து நம்ம மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இப்போ மதுராந்தகத்தில் உதய் வந்து பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது மக்கள் மதுவிலக்கை அமல்படுத்துவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவருக்கு வந்து கேட்கல போல, அதனால அவர் கேட்குறாரு, மகளிர் உரிமை தொகையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. திரும்பவும் மக்கள் வந்து இல்லை மது விலக்கு அப்படின்னு சொல்லிட்டு க சத்தம் போடுறாங்க. சத்தம் போடவும் மது விலக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு கதை சொல்கிறாப்புல. என்னன்னா ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் வந்து தேர்தல் வாக்குறுதியாக மது விலக்கை அமல்படுத்துறத சொல்லியிருந்தாரு. நீங்கள் வந்து கலைஞரை ஜெயிக்க வச்சிங்களா? ரெண்டாயிரத்தி பதினாறில் டிஎம்கேல தேர்தல் வாக்குறுதியாக மது விலக்கு இருந்துச்சா? டாஸ்மாக் எல்லாத்தையும் மூடுவேன், டாஸ்மாக் ஒயின் ஷாப்பை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாரா? நீங்கள் கலைஞரை ஜெயிக்க வச்சிங்களா அப்படின்றது மாதிரி கேட்டுட்டு அதுக்கு அடுத்து பேச்சை மாற்றிட்டு வேற கண்டனுக்கு போயிடறாப்புல. அதுக்கு அடுத்து மக்கள் வந்து சாலை போட்டு தருவீங்களா, பாலம் கட்டி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதுக்கும் நான் பண்ணி தருவேன் அப்படின்லாம் அவர் சொல்லலை. நீங்கள் அஞ்சு லட்சம் வித்தியாசத்தில், அஞ்சு லட்சம் ஓட்டுகள் வித்தியாசத்தில் டிஎம்கே ஜெயிக்க வச்சிங்கன்னா, இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வச்சிங்கன்னா நான் உங்களுக்கு பண்ணி தருவேன் அப்படின்னு சொல்கிறாப்புல. அதாவது நாங்கள் ஜெயிச்சிட்டோம்னா கண்டிப்பாக உங்களுக்கு பண்ணி தருவோம், இந்தியா கூட்டணி ஜெயிச்சிருச்சுன்னா நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்லலை. அஞ்சு லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் ஜெயிக்க வைப்பீங்களா, ஜெயிக்க வச்சிங்கன்னா நாங்கள் உங்களுக்கு பண்ணி தருவோம் அப்படின்னு சொல்கிறாப்புல. இது வந்து ஒரு சர்வாதிகார பேச்சாக தான் நான் பார்க்குறேன், சரிங்களா? இந்த மாதிரிலாம் வந்து எப்படி வந்து ஒரு தலைவர் வந்து பேச முடியுது அப்படின்றது மாதிரி தான் நான் பார்க்குறேன். இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் வந்து எனக்கு ஒரு விஷயம் என்ன தோணுச்சுன்னா வந்து தேர்தல் வாக்குறுதிகள் நாம் வந்து ஜெயிக்கவே முடியாது அப்படின்னு தெரிஞ்சிருச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பதினொன்றில் திமுக சார்பாக போட்டியிட்ட கலைஞர் தோற்கடிக்கப்படுறாரு. ரெண்டாயிரத்தி பதினாறுலையும் நம்ம வ வெற்றி அடையிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி அப்படின்னு சொல்லிட்டு திமுகவுக்கு கலைஞருக்கு வந்து தெரிய வருது. அப்போ அவருடைய தேர்தல் வாக்குறுதியாக டாஸ்மாக ஒழிப்பேன், மதுவிலக்கை அமல்படுத்துவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அப்படி இருந்தும் வந்து கலைஞர் தோற்கடிச்சிட்டாரு. நான் இந்த இந்த இடத்துல வந்து திமுகவை மட்டுமோ இல்லை அதிமுகவையோ இல்லை பாஜகவையோ இல்லை நாம் தமிழர் கட்சியோ இல்லை எந்த கட்சியுமே நான் குறிப்பிட்டு பேசலை, பொதுவாக தான் இதுக்கப்புறம் வந்து கருத்துக்களை சொல்ல போகிறேன். அதாவது டிஎம்கே இல்லை பாஜக இல்லை, இப்போ இந்த நாடாளுமன்ற எலெக்ஷனில் காங்கிரஸோடைய தேர்தல் வாக்குறுதிகள் ரீசனபிளாக இருந்தாலும், அதாவது சரியான தேர்தல் வாக்குறுதிகள் நிறைவேற்றக்கூடியவை அப்படி இருந்தாலும், அவங்க வந்து விருதுநகரில் ஒரு வேட்பாளர் வந்து குடும்ப தலைவிக்கு நான் ஒரு லட்சம் ஆண்டுக்கு தருவேன் அப்படின்னு சொல்லிட்டாப்புல. அதை மறுபரிசீலனை பண்ணி இதை வந்து நம்ம பண்ண முடியாது பண்ண முடியாது எப்படி இருந்தாலும் பண்ண போகிறது கிடையாது. மறுபரிசீலனை பண்ணி தகுதியுள்ள குடும்ப பெண்களுக்கு, குடும்ப தலைவிகளுக்கு, மகளிருக்கு ஒரு லட்சம் தருவோம்னு சொன்னார். அதை வந்து தகுதியுள்ள குடும்ப தலைவிகளுக்கு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் தகுதி வந்து ஆண்டு வருமானம் வந்து இதுக்கு கீழே இருக்கணும், இந்த இன்கம் சர்டிஃபிகேட்னு சொல்லுவோம்ல, அதில் எழுபத்தஞ்சாயிரம் ஐம்பதாயிரம்னு சொல்லுவேன், ஏதாவது ஒரு கண்டிஷன் போடுவாங்க, இதுக்கு கீழே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றா வந்து அதுக்கு வந்து ஒரு வரைய எழுதிக்கிட்டே இருந்தாங்க. கண்டிப்பாக எனக்கு தெரிஞ்சு வந்து ஆண்டுக்கு குடும்ப தலைவிக்கு, தகுதியுள்ள தலைவிக்கு கூட இதெல்லாம் ஒரு லட்சம் பேருக்கு கூட அவங்க ஒரு லட்சம் ரூபா கொடுக்க மாட்டாங்க, சரிங்களா? காங்கிரஸ் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஜெயிச்சா கூட அதையெல்லாம் நிறைவேற்ற மாட்டாங்க. ஆனாலும் மற்ற வாக்குறுதிகள் ப சில வாக்குறுதிகள் வந்து ரீசனபிளாக இருந்துச்சு. ஆனால் பாஜக உடையதெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு, சரிங்களா? அந்த மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் டாஸ்மாக நான் ஒழிப்பேன் அப்படின்னு சொன்னது எப்படி பார்க்கப்படுறதுன்னா, இந்தியாவை வந்து இல்லை த இந்த பூமியை வந்து உடச்சி நான் கொண்டு போய் நிலவுல சேர்ப்பேன், நிலவுல கொண்டு போய் வச்சிருவேன் அப்படின்னு சொன்னால், பூமியே த ஒரு கிரகம், தனி ஒரு கிரகம் தான் நிலா மாதிரி. ஆனால் அதையெல்லாம் மறந்துட்டு சரி நம்ம தலைவர் வச்சிருவாரோ, ம் இல்லை தமிழ்நாடை மட்டும் இல்லை இந்தியாவை மட்டும் நான் பேர்த்து கொண்டு போய் நிலவுல வச்சிருவேன் அப்படின்னு சொன்னால் மேபி வைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. தமிழ்நாடு என்ன இப்போ பூமியில் ஒரு சின்ன பகுதி தானே, அதை ஈஸியாக உடச்சி கொண்டு போய் வச்சிடலாம் அப்படின்னு முட்டு கொடுக்குற தொண்டர்களும் வந்து எல்லா கட்சியிலையுமே இருக்காங்க. அந்த மாதிரி நம்ம ஜெயிக்கவே மாட்டோம் அப்படின்னு நினைக்கும் தெரியும் போது நான் தமிழ்நாடை மட்டும் இந்த பூமியவே கொண்டு போய் நிலவுல வச்சிருவேன் அப்படின்னு கூட நம்ம தேர்தல் வாக்குறுதிகள் கொடுக்கலாம், சரிங்களா? நிறையா கட்சிகள் அதை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஜெயிப்போம்னு தெரிஞ்ச பாஜகவே இந்த தேர்தல் தேர்தலில் இந்த தேர்தலில் பாஜக ஜெயிப்பாங்கிறது உறுதி கிடையாது. ஆனால் ரெண்டு வருஷமா ஜெயிச்சுக்கிட்டு இருந்த பாஜகவுடைய தேர்தல் வாக்குறுதிகளை ஒன்று கூட நிறைவேற்றுறது மாதிரி இல்லை. அவ்வளவு பயங்கரமான தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடி தேடி வாக்குறுதிகளாக கொடுக்குறாங்க. இந்தியாவுக்கு என்ன தேவையோ இந்தியா முழுவதும் நான் இதை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லலை, ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் அவங்களுக்கு என்ன தேவையோ அதை தேடி தேடி தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க, சரிங்களா? இந்த மாதிரி நம்ம ஆட்சிக்கே வரமாட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச போது நாம என்ன வேண்டாம்னு சொல்லலாம்ல. நான் வந்து இந்தியா இராணுவ படையை வந்து அழிச்சிட்டு புதுசாக ஒரு இராணுவ படையை ரெடி பண்ணி எனக்கு எவன் எவன் எதிரியோ அவனையெல்லாம் சுட்டு தள்ளுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல. அந்த மாதிரி தேர்தல் வாக்குறுதிகள் பயங்கரமாக இருக்குது, சரிங்களா? நம்ம ஜெயிக்க மாட்டோம் அப்படின்னு தெரிஞ்ச போது நம்ம என்ன வேணாலும் தேர்தல் வாக்குறுதியாக கொடுக்கலாங்க. அது மாதிரி தான் ரெண்டாயிரத்தி பதினாறில் கலைஞர் கொடுத்த தேர்தல் வாக்குறுதியும். அது வந்து அவர் கொடுத்தாரா என்னன்னு எனக்கு சரியாக தெரியலை, ஆனால் கொடுத்ததா வந்து சொல்கிறார் உதய். அதே மாதிரி மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ போன எலெக்ஷனில் லாஸ்ட்டாக ஸ்டாலின் அவர்கள் வந்து முதலமைச்சராக ஜெயிச்ச எலெக்ஷனில் கூட நீங்கள் டாஸ்மாக அமல்படுத்துவேன், அதாவது டாஸ்மாக வந்து மதுவிலக்கை அமல்படுத்துவேன் அப்படின்னு சொன்னீங்க, டாஸ்மாக ஒழிப்போம்னு சொன்னீங்க. ஆனால் இப்போவும் அதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கு வந்து அவங்க சைலண்டாக வாயை மூடிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து உதய் வந்து பேசுனது வந்து ரொம்ப வந்து ஒரு சர்வாதிகாரமாகவும் அது வந்து மக்களுக்கு பார்வையில் வந்து ஒரு மோசமான ஒரு கண்டென்ட் ரெடி பண்ணுறதுக்கான ஒரு விஷயமா பார்க்கப்படுது, சரிங்களா? இது மாதிரி தான் தேர்தல் வாக்குறுதிகள் இருக்குது. நம்ம வரவே மாட்டோம் அப்படின்னு தெரியும் போது என்ன வேணாலும் சொல்லலாங்க. நம்ம வந்ததுக்கப்புறம் அதை நிறைவேற்றுவோமா? சப்போஸ் நம்ம வரமாட்டோம்னு சொல்லிட்டு நம்ம என்ன வேணும் என்னென்னமோ சொல்லிட்டோம் தேர்தல் வாக்குறுதியாக, சரிங்களா? சப்போஸ் வந்துட்டா அதை நிற செய்யணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நம்ம நினச்ச இடத்துக்கு வந்தாச்சு, இனிமேல் மற்றதெல்லாம் பார்த்துக்கலாம். நாம் பத்து வாக்குறுதியில் ரெண்டு வாக்குறுதி வந்து செய்யக்கூடியதாக இருக்கும், ரீசனபுளாக இருக்கும். அதை நம்ம செஞ்சுட்டு இருந்தோம்னா அதை வச்சு நம்ம தொண்டர்கள் வந்து முட்டு கொடுத்துக்குருவாங்க. நம்ம அதை வச்சு நம்ம அடுத்த எலெக்ஷனை சந்திச்சுக்கிறலாம். நம்ம பத்தில் ரெண்டு மட்டும் செஞ்சால் போதும், மற்றது செய்யக்கூடியதாக இருந்தாட்டாலும் நம்ம வரப்போகிறது கிடையாது. சப்போஸ் வந்துட்டு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம சி சிஎம் ஆகிட்டா, நம்ம பிஎம் ஆகிட்டா நம்ம அப்போ என்னத்தை வேணாலும் பார்த்துக்கலாம்லங்க. அப்போ நான் இது சொல்லவே இல்லை, நான் இப்படி சொல்லலை அப்படி சொன்னேன் அப்படின்னு. நான் பதினஞ்சு லட்சம் அக்கௌண்ட்டில் போடுவோம்னு சொல்லலை, போடுற அளவுக்கு மீட்டு கொண்டு வருவேன், ம இதெல்லாம் லாரி லாரியாக பணத்தை கட்டி கொண்டு வருவேன் அப்படின்னு தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாம்ல. அந்த மாதிரி தான் வந்து இந்திய அரசியல் வந்து போய்கிட்டு இருக்கு.
இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கமெண்ட்டை பதிவு பண்ணுங்கள். Thank you.